முத்திப்பேறு பெற்ற மரியா டிலா கபேசா. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் முத்திப்பேறு பெற்ற மரியா டிலா கபேசா வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். மரிய தொர்பியா என அழைக்கப்படும் இவர் புனித இசிதோரின் மனைவியாவார். இவருக்கு ஸ்பெயின் நாட்டில் முத்திப்பேறு பெற்ற மரிய டிலா கபேசா என்னும் பெயரில் வணக்கம் செலுத்தப்படுகின்றது. புனித இசிதோரும் மரிய டிலா கபேசாவும் குடும்ப வாழ்வுக்கு தம்மை அர்ப்பணித்து புண்ணியம் நிறைந்த வாழ்க்கை நடத்தினார்கள். மண்ணை நேசித்து ஏழைகளுக்கு பணி செய்து ஆழமான ஆன்மீக வாழ்வு வாழ்ந்தார்கள். அவர்கள் வறுமையிலும் உத்தம கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தது மட்ரிட் நகர மக்களுக்கு ஓர் எடுத்துக்காட்டாக விளங்கியது. புனித இசிதோரின் மரணத்தின் பின் மரிய டிலா கபேசா சில ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். 1175ஆம் ஆண்டு கரக்குவின் என்னுமிடத்தில் மரித்தார். அவரது மரணத்தின் பின் அவரது தலை ஒரு புனித பொருளாக கருதப்பட்டு 1615 முதல் தொரலகுனா என்னுமிடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. மரியா டிலா கபேசாவிற்கு 11 ஆவணி 1697 இல் பரிசுத்த தந்தை 10ஆம் சிங்கராயர் 12ஆம் இனசென்ட் முத்திப்பேறு பட்டம் அளித்தார்கள். புனித இசிதோரும் முத்திப்பேறு பெற்ற மரியாவும் தோட்டத் தொழிலாளருக்கு பாதுகாவலராக கருதப்படுகின்றனர். மரியா டிலா கபேசா வாழ்நாளில் பல புதுமைகள் செய்தார். வறட்சி காலத்தில் அவரது தலை பவனியாக எடுத்துச் செல்லப்பட்ட வேளை மழை பெய்ததாக கூறப்படுகிறது. அவரது தலை வைக்கப்பட்ட இடமாகிய தொரலகுனாவிற்கு ஸ்பெயின் நாட்டில் இருந்து மக்கள் யாத்திரையாகச் செல்கின்றார்கள். மரியா டிலா கபேசாவின் திருநாள் புரட்டாசி 9ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது.